ராம்ஜதன் சின்ஹா அப்படிங்கிற ஜேடியுனுடைய மூத்த தலைவர் தற்போது காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்திருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் பீகாரில் ஜேடியு கட்சிக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு அடியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ராம்ஜதன் சின்ஹா அப்படிங்கிறவர் மிக மூத்த தலைவராகவும்
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பீகாரினுடைய முன்னாள் அமைச்சராகவும் எம்எல்ஏவாகவும் இருந்த ராம்ஜதன் சின்ஹா அப்படிங்கிற ஜேடியுனுடைய மூத்த தலைவர் தற்போது காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்திருக்கிறார். இது மிகப்பெரிய அளவில் பீகாரில் ஜேடியு கட்சிக்கு மிகப்பெரிய அளவிலான ஒரு அடியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ராம்ஜதன் சின்ஹா அப்படிங்கிறவர் மிக மூத்த தலைவராகவும் பீகார் மந்திரி சபையில் 4லிருந்து 5 முறை அமைச்சராக இருந்தவரும் 5 முறை எம்எல்ஏவாக இருந்தவருமான அந்த ராம்ஜதன் சின்ஹா தான் தற்போது காங்கிரஸில் வந்து இணைந்திருக்கிறார். அவர் கூறும் பொழுது, எப்படியாவது நிதிஷ்குமாரை ராஜினாமா செய்ய வைக்க வேண்டும், அதுதான் என்னுடைய இலக்கு, கண்டிப்பாக அவரை அதற்கான பாதையில் சென்றடைய வைப்பேன் என்றும் ராம்ஜதன் சின்ஹா சொல்லிக் கொண்டிருக்கிறார். பீகாரில் லாலு பிரசாத் யாதவை தோற்கடித்தவர்தான் இந்த ராம்ஜதன் சின்ஹா. அவரே தற்போது காங்கிரஸ் கட்சியில் சேரும்போது மேலும் மேலும் காங்கிரஸ் கட்சி பீகாரில் வலுப்பெறுகிறது என்றுதான் சொல்ல வேண்டும். காங்கிரஸ் கட்சி மற்றும் ஆர்ஜேடி கட்சி இணைந்தால் கண்டிப்பாக நிதிஷ்குமார் கட்சியை வீழ்த்தலாம் என்கின்றது வரையிலும் நமக்கு நன்றாக தெரியும். ஏற்கனவே நிதிஷ்குமார் ஆர்ஜேடியுடன் காங்கிரஸ் கூட்டணியுடன் இணைந்து பீகாரை ஆட்சி செய்த போது மீண்டும் அவர்களை ஏமாற்றி பாஜகவில் சென்று சரணடைந்தது பாராளுமன்ற காலத்தில். மிகப்பெரிய அளவில் ஆர்ஜேடி மற்றும் காங்கிரசால் பீகாரில் சோபிக்க முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் பல ஆண்டுகளை விட மீண்டும் உயர்ந்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இப்போது ராம்ஜதான் சின்ஹா போன்றவர்கள் மீண்டும் கட்சியில் வந்து சேர்ந்திருக்கக்கூடிய காரணத்தால் கட்சி வலுப்பெறும் என்றுதான் அனைவரும் சொல்லுகிறார்கள். லாலு பிரசாத் யாதவை தோற்கடித்த நபர் என்றால் அந்த அளவிற்கு செல்வாக்கு அவருக்கு இருக்கிறது. அவர் ஒரு மூத்த தலைவராக இருக்கிறார். அவர் கண்டிப்பாக கட்சிக்கு வேண்டும் என்று அல்லது நிதிஷ்குமாரனுடைய கட்சியை கீழே வீழ்த்துவதற்கான அனைத்து தந்திரங்களையும் யுக்திகளையும் தன் கையகத்தை வைத்திருப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அவரை ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் கட்சி தற்போது வரவேற்றிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் பீகாரில் என்ன நடக்கப் போகிறது, எப்படி நிதிஷ்குமாருடைய ஆட்சியை கவிழ்க்கப் போகிறார்கள், ஆட்சி மாற்றம் ஏற்படுமா, அப்படி ஏற்பட்டால் அது மத்திய அரசாங்கத்தை பாதிக்குமா, மத்தியில் ஆட்சி வீழுமா என்பதெல்லாம் வருகின்ற நாட்களில் செய்திகளாக பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.